அம்மையே அப்பா, ஒப்பில்லா மணியே, அன்பினில் விளைந்த ஆரமுதே, பொய்மையே பெருக்கிப் பொழுதினைச் சுருக்கும் புழுத்தலை புலையனேன் தனக்கு செம்மையே ஆய சிவபதம் அளித்த செல்வமே சிவபெருமானே, இம்மையே உன்னை சிக்கனப் பிடித்தேன் எங்கு எழுந்தருள்வது இனியே. சிவபெருமானே, என் தாயே, என் தந்தையே, நிகரில்லாத மாணிக்கமே, அன்பென்னும் கடலில் உண்டாகிய அருமையான அமுதமே, பொய்யான செயல்களில் ஈடுபட்டு என் வாழ்நாளை வீணே கழிக்கின்றேன். புழுக்கள் நிரம்பிய உடலோடு அலைகின்ற புலையனே நானேன். அப்படிப்பட்ட எனக்கு மிகவும் மேன்மையான என்றும் இன்பமயமான சிவபதத்தை அருளிய அருட்செல்வமே சிவபெருமானே, இப்போதே உன்னை உறுதியாகப் பற்றினேன். நீர் இனிமேல் என்னை விட்டுவிட்டு எங்கே செல்ல முடியும் சிவபெருமானே?